அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் தனித்து விளங்கும் Islam என்ற இந்த தொடர் நிகழ்ச்சியில நேற்றைய தினம் கொள்கை சம்பந்தமான ஒரு தலைப்பை பார்த்தோம். மனிதன் மறைவானதை, எதிர்காலத்தில் நடக்கக்கூடியதை, ஐந்து புலன்களுக்கும் பகுத்தறிவுக்கும் எட்டாததை அறிந்து கொள்ளக்கூடியவனாக ஒரு மனிதனையும் அல்லாஹ் படைக்கவில்லை. இதை மனிதர்கள் விளங்கி கொண்டார்களேயானால் ஜோசியம், ஜாதகம், சகுனம் இது மாதிரியான மூட நம்பிக்கைகளில் இருந்து அவர்கள் தங்களை காத்துக் கொள்வார்கள் என்பதை நேற்றைய தினம் பார்த்தோம். இது சம்பந்தமாக முஸ்லிம்கள் மத்தியில கொஞ்சம் தெளிவு வர வேண்டி இருக்கிற காரணத்தினால் முஸ்லிம்கள் கூட இதை பார்க்கறாங்க, ஆச்சரியமாக இருக்கிறது. அதாவது ஏகத்துவத்தை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய முஸ்லிம் சமுதாயம், மனிதன் யார் இறைவன் யார் என்ற வேறுபாட்டை தெளிவாக தெரிந்திருக்கிற சமுதாயம் நல்ல நாள் பார்க்கிற தீமையிலிருந்து இன்னும் விடுபடவே இல்லை. பால் கிதாபு பார்க்கிற தீமையிலிருந்து விடுபடவே இல்லை. குறிப்பிட்ட சில மாதங்களை வந்து கெட்ட மாதம், பீட மாசம், சபர் மாசம் பீட மாசம், இது வந்து நல்ல மாசம், ஒடுக்கத்து புதன், இது மாதிரி வந்து நாட்களுக்கு நல்ல நாள் கெட்ட நாள்னு தீர்மானம் பண்றது, பொருள்களுக்கு நல்ல நாள் கெட்ட நாள்னு தீர்மானம் பண்றது, நம்பிக்கைகள் எல்லாம் முஸ்லிம்கள்கிட்டயே இருக்கிற காரணத்தினால அவங்களுக்கு கொஞ்சம் கூடுதல் தகவல் இது சம்பந்தமா Quran Hadhees ல இருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையிலிருந்து சில தகவல்களை பதிவு செய்து விட்டால் அவங்களும் தெளிவடைந்து விடுவார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறைவான விஷயங்களை அறிகிற ஆற்றலை யாருக்காவது அல்லாஹ் கொடுப்பதாக இருந்தால் அவங்களுக்கு தான் அல்லாஹ் கொடுத்திருக்கணும். அவங்க தான் அல்லாஹ்வுடைய அடியார்கள், நம்ம சிறந்தவர் என்று நம்புகிறோம். அவங்களுக்கே நிறைய விஷயங்கள் அவங்க வாழ்க்கையில தெரியாம இருந்தது. மனைவி சம்பந்தமாக பழி சுமத்திய பொழுது அல்லாஹ்விடமிருந்து வஹி வருவதற்கு முன்னாடி அவங்களால அறிந்து கொள்ள இயலல, எல்லாத்தையும் பார்த்தோம். அந்த வகையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காவுக்கு போறாங்க. போன உடனே அவங்க வீட்டில் இருக்கும் பொழுது அவங்களுடைய சின்னம்மா வந்து வீட்டில் வந்து கதவை தட்டுறாங்க.
தட்டினவுடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னா, மன் ஹாதிஹி, யாரு கதவை தட்டுறது? உம்முஹானி, உம்முஹா சின்னமாகற மாமி, மாமி வந்து கதவை தட்டுறாங்க. சொந்த மாமி, சொந்த மாமி கதவு தட்டியும் கூட மறைவான தெரிஞ்சுன்னா என்ன செய்யணும்? வாங்க உம்முஹானின்னு கூப்பிட்டுருக்கணுமா இல்லையா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னா, யார் கதவை தட்டுறது யாருன்னு கேட்கறாங்க. நான் தான் உம்முஹானி கதவை தட்டுறேன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. உதாரணத்துக்கு இது மாதிரி ஆயிரக்கணக்கில் எடுக்கலாம். அப்ப இது வந்து நீங்க புகாரியில முன்னூத்தி ஐம்பத்தி ஏழாவது Hadhees ல இதை பார்க்கலாம். அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுக்கு வரும்போது ஆயிஷா நாயகியோட ஒரு பெண்மணி இருப்பாங்க. பெண்மணி இருந்து இது யாருன்னு ரசூலுல்லாஹ் கேட்பாங்க. ஏற்கனவே இந்த Hadhees ஐ சொல்லி இருக்கிறோம். இவங்க தான் நிறைய தொழுகிற பொம்பளை, ராத்திரிலாம் தூங்காத பொம்பளைன்னு அறிமுகப்படுத்துவாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு மறைவானது தெரிஞ்சிருந்தா உள்ள வரும்போதே இந்த அம்மா இப்படிப்பட்டவங்க தானேன்னு அவங்க என்ன செஞ்சிருக்கணும், புரிஞ்சிருக்கணும். ஆயிஷாட்ட கேட்கறாங்க, இந்த அம்மா யாரு, எதுக்கு வந்திருக்கிறாங்க, என்ன மேட்ரு, அப்ப அதுல என்ன விளங்குது? ஒரு ஆளை பார்த்தவொன்னு அவங்க எதுக்கு வந்தாங்க, ஏன் வந்தாங்கன்னு அறிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் அப்படி எல்லாம் கொடுக்கல. விசாரிச்சு தான் தெரிஞ்சுக்கிட்டாங்க. நீங்க எப்படி கேட்டு தெரிந்து கொள்வீர்களோ அப்படிதான் தெரிந்து கொள்ற காட்சியை பார்க்கணும். இது புகாரியில ஆயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஒன்னு இருநூத்தி முப்பத்தி நாலு இந்த நம்பர்ல பார்க்கலாம். அதே மாதிரி ஒரு ஜனாசாவுக்கு போறாங்க. ஜனாசாவுக்கு போனா ஒரு அம்மா வந்து பயங்கரமா சத்தம் போட்டு ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. Islam த்துல ஒப்பாரி வைக்க கூடாது. ஒப்பாரி அழுகிறதுக்கு அனுமதி இருக்கிறது, ஒப்பாரி வைக்கிறதுக்கு தடை இருக்கிறது. இந்த ஒப்பாரி வைக்கிறத பார்த்தோம் ரசூலுல்லாஹ் என்ன செய்யணும், அந்த அம்மாவை கூப்பிட்டு நீ என்னம்மா அப்படின்னு சொல்லி விசாரிச்சிருக்கணும் இல்லையா? அது யாருன்னு ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியல. மன் ஹாதிஹி சாயிகா, இந்த ஒப்பாரி வைக்கிற பொம்பளை யாரு என்று கேட்கிறாங்க. இன்னாருடைய மகள் அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்துறாங்க. அப்ப இதுல நமக்கு என்ன வழங்குது? ஒரு அம்மா ஒப்பாரி வைக்கிறாங்க, கண்ணுக்கு முன்னாடி அந்த அம்மாவை பாக்குறாங்க. ஆனா அந்த அம்மா யாருடைய மகள்னு தெரியல, ஐடென்டிஃபை பண்ண முடியல. அப்ப நம்ம அவங்களுக்கு மறைவான விஷயம் தெரிஞ்சு இருந்தா அந்த அம்மா பார்த்த உடனே அந்த இன்னாருடைய மகள் ஒப்பாரி வைக்கிறது கூப்பிடு அப்படின்னு சொல்லியிருக்கேனே, யார் ஒப்பாரி வைக்கிறான்னு கேட்டாங்க என்ற செய்தி வந்து புகாரியில ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி மூணாவது Hadhees ல பாக்குறோம். ஒரு கூட்டத்தார் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்க்கறதுக்காக வேண்டி வர்றாங்க. Islam த்தை ஏற்றுக்கொண்டு மார்க்கத்தை கற்றுக்கொள்ளணும்னு வர்றாங்க. வந்தவொடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னாடி உட்கார்ந்துடுறாங்க. உட்கார்ந்து அவங்க யாருன்னு தெரியல, வந்திருக்கிறாங்க, முன்னாடி ஆட்கள் இருக்கிறாங்க, அவங்க யாருன்னு விளங்கல. மணில் கௌம், இந்த இந்த கூட்டம் வந்திருக்கிறீங்க, நீங்க எல்லாம் எந்த கூட்டத்தை சேர்ந்தவங்க, எந்த ஊரு, எதுக்கு வந்தீங்க, என்ன விவரம் என்று அந்த மக்களை பார்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விசாரிக்கிறாங்க. இது புகாரியில் ஐம்பத்தி மூணாவது Hadhees ஆகவும் எண்பத்தி ஏழாவது Hadhees ஆகவும் பதிவாயிருக்கிறது. ஒரு கூட்டம் வர்றாங்க, முன்னாடி உட்கார்ந்துட்டாங்க, மறைவானது தெரியும் என்று இருந்தால் அந்த ஆட்களை பார்த்த உடனே நீங்க எந்த ஊர்ல இருந்து இந்த விஷயத்துக்கு தானே என்னை பார்க்க வந்திருக்கிறீங்கன்னு கேட்கணும்ல, நீங்க யாரு, எதுக்கு வந்திருக்கிறீங்க என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விசாரிச்சாங்க என்று சொன்னால் இப்ப என்ன விளங்குறோம்? அவங்களுக்கே மறைவான விஷயத்தை அறிந்து கொள்ற ஆற்றலை எல்லாம் வைக்கல. அந்த புரோகிராம் மனுஷனுக்கு கிடையாது. அந்த மாதிரி ஒரு புரோகிராம் அல்லாஹ் என்ன செய்யல, வைக்கல. அஞ்சு புலன் சிந்திச்சு விளங்கக்கூடிய ஆறாவது. இதை தவிர எந்த மனிதருக்கும் இந்த மாதிரி விசேஷமான சிறப்பான தன்மைகளை கொடுக்கவே இல்லை என்பதை இந்த Hadhees ல இருந்து பார்க்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இயற்கை தேவைகளை, அதாவது மலஜலம் கழிப்பதாக இருந்தால் வீட்டுக்குள்ள பாத்ரூம்லாம் இந்த காலத்துல வச்சிருக்கிறோம், அப்படி கிடையாது. இந்த காலத்துல வெளியே தான் போவாங்க.
தூரம் தொலைக்கு போய் மறைவிடங்கள்ல போய் தான் மலஜலம் கழிப்பாங்க. அந்த மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இயற்கை தேவைக்காக வெளியே போயிட்டு வர்றாங்க. வந்தா அவங்களுக்கு கரெக்டா தண்ணி ரெடியா வச்சிருக்குது. மலஜலம் அந்த சுத்தம் பண்ணுவதற்காக வேண்டி தண்ணி வச்சது யாருன்னு தெரியல. நாலஞ்சு பேர் நிக்கிறாங்க. என்னப்பா நீ தானே தண்ணி எங்க வச்சான்னு கேட்காம மண் வலாகாதா உங்களுக்குள்ள தண்ணி கொண்டா வச்சது யாருப்பா கேட்கறாங்க. இருக்கிற ரெண்டு மூணு பேர் தான் நிக்கிறாங்க. அவங்கள பார்த்து நீ தானே தண்ணி வச்ச, ரொம்ப நன்றி அப்படி சொல்லணுமா இல்லையா? அப்படி சொல்லாம மண் வலாகாதா இந்த தண்ணி இங்க வச்சது யாருப்பான்னு கேட்டு அவருக்காக துவா செய்யறாங்க. இப்னு அப்பாஸ் இந்த தண்ணியை வச்சாங்க. இது இப்னு அப்பாஸ் பக்கத்துல நிக்கிறாரு, வேற ரெண்டு மூணு பேர் நிக்கிறதுனால இந்த ரெண்டு மூணு பேர்ல ஐடென்டிஃபை பண்ணி என்ன செய்ய முடியல, இன்னார் தான் அந்த தண்ணியை வச்சிருப்பாருன்னு சொல்ல முடியல. அப்ப யார் இந்த தண்ணியை வச்சான்னு எது கேட்கறாங்க? இதான் மனுஷன் இப்படிதான் நம்மள மாதிரி நம்ம எப்படி கேட்போமோ அப்படித்தான் ரசூலுல்லாஹ் கேட்டிருக்கிறாங்க. மறைவான விஷயங்களை அவங்க கண்ணுக்கு முன்னாடி நடந்ததை சொல்ல முடியும். அவங்க மறைவா இருக்கும்போது வச்சு வச்சிருக்கிறாங்க. அவங்க பார்க்கும்போது இதை வைக்கல, அவங்க பார்க்கும்போது வச்சிருந்தா தான் அவங்களால சொல்ல முடியும். அப்ப இதை கேட்டாங்க என்று சொல்லி இந்த Hadhees வந்து புகாரியில நூத்தி நாற்பத்தி மூணாவது Hadhees ல இடம்பெற்றிருக்கிறது. மேராஜுக்கு போறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழைத்து செல்கிறார்கள். ஒவ்வொரு வானமா போறாங்க. ஒவ்வொரு வானமா போனா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை பாக்குறாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்த உடனே என்ன ஆதம் சுகமா இருக்கிறீங்களா, பாப்பா சுகமா இருக்கலான்னு கேட்கணுமா இல்லையா? அப்படி கேட்காம ஜிப்ரீல கூப்பிட்டு இவர் யாருன்னு கேட்கறாங்க, மன்ஹாதா. அப்புறம் அதுக்கடுத்து போறாங்க, இவர் யாரு, மூசா. அதுக்கடுத்து போறாங்க, இவர் யாரு, யஹியா. அதுக்கடுத்து போறாங்க, இவர் யாரு, ஈசான்னு சொல்லி அதுல யார் யார் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வரைக்கும் பாக்குறாங்க. ஒவ்வொரு வானத்திலையும் ஒவ்வொரு நபிமார்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாக்குறாங்க. ஆனா அது யாருன்னு தெரியல. அல்லாஹ் கூட்டிட்டு போறான், மலக்கு மூலமா அழைச்சிக்கிட்டு போறான். கண்ணுக்கு முன்னாடி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறாங்க. என்ன தெரியல. அந்த மேராஜ் சம்பந்தப்பட்ட Hadhees எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா புகாரியில முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது Hadhees, உதாரணமா நிறைய Hadhees இருக்கிறது, ஒண்ணு ஒண்ணு இப்படி சாம்பிளா முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது Hadhees எடுத்து படிச்சு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வானத்திலையும் போய்கிட்டு இவர் யார் இவர் யாருன்னு கேட்பாங்க. இவர் தான் உங்க வாப்பா இப்ராஹிம் அப்படின்னு அப்ப அறிமுகப்படுத்துவாங்க. அப்ப இதெல்லாம் வந்து ஒண்ணு ஒன்னே கேட்பாங்க. இந்த வலது பக்கம் இருக்கிறாங்களே இவங்கெல்லாம் யாரு, இந்த இடது பக்கம் இருக்கிறாங்களே இவங்கெல்லாம் யாரு அப்படின்னு சொல்லி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு வலது பக்கம் கொஞ்சம் பேர் இருப்பாங்க, அதை பார்த்துட்டு அவர் சிரிப்பாரு. இடது பக்கம் கொஞ்சம் பேர் இருப்பாங்க, அதை பார்த்து அழுகுவாரு. இவங்கெல்லாம் சொர்க்கத்துக்கு போறவங்க, இவங்கெல்லாம் நரகத்துக்கு போறவங்க. இதெல்லாம் ரசூலுல்லாஹ் உடனே சொல்லிட வேண்டியதானே? ம், அல்லாஹ் சொல்லி கொடுத்தா சொல்ல முடியும், இல்லைன்னா கேட்டுதான் தெரிஞ்சுக்கிற முடியும். வழங்குதா? அந்த மாதிரியான இன்னும் சொல்ல போனா இப்ராஹிம் நபியை பத்தி ரசூலுல்லாஹ் சொல்லும் பொழுது இப்ராஹிம் நபிக்கு ஒப்ப நான் தான் இருக்கிறேங்கிறாங்க. தன்னை இப்ராஹிம் நபி மாதிரி தோற்றம் யாருக்கு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு வந்து அந்த ஜீன் வந்து பாஸ் ஆயிருக்கிறது, அதே மாதிரி இருப்பாங்க. ஆனா அப்படி இருந்தும் கூட நம்மள மாதிரி இருக்காரு இவர் தான் இப்ராஹிமா இருப்பாருன்னு கூட கண்டுபிடிக்கல. ரசூலுல்லாஹ் மாதிரி தான் இப்ராஹிம் இருப்பாங்க. அதை சொன்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு எதை சொல்ல முடியல, இந்த ஆள் நம்மள மாதிரி தான் இருக்கிறாரு, கண்டிப்பா இவர் இப்ராஹிமா தான் இருப்பாரு சொல்லணுமா இல்லையா? அதையும் யாருன்னு தான் கேட்கிறாங்க. இது புகாரில் பாக்குறோம்.
அதே மாதிரி வந்து இப்ப அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவங்க ஒரு கல்யாணம் பண்ணிட்டு வர்றாங்க, நறுமணம் பூசி இருக்கிறாங்க. என்னப்பா செய்தின்னு கேட்டோடனே கல்யாணம் ஆச்சுங்கிறாங்க. ஏன் கல்யாணம் ஆச்சுன்னு முதல்ல கண்டுபிடிக்க வேண்டியதானே, கல்யாணம் ஆச்சுன்னு சொல்றாங்க. சரி, கல்யாணம் ஆச்சுல எவ்வளவு மகர் கொடுத்து அதையும் கேட்கணும். நீ ஓ இந்த இவ்வளவு ரூபா மகர் கொடுத்து கல்யாணம் பண்ணி இருக்கிறீங்களா, அதுதான் நறுமணம் பூசி இருக்கிற அப்படித்தானே கேட்கணும். மறைவானது தெரிஞ்சு இருந்தா அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் வந்தோன்னு என்ன செய்யணும்? என்னப்பா அப்துல் ரஹ்மான் முந்தா நாள் உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சே, இவ்வளவு ரூபா மகர் கொடுத்திய, இந்த பொண்ணை தானே கல்யாணம் பண்ணியிருக்கிற, நல்லா சந்தோஷமா இருக்கிறீல்ல அப்படின்னு சொல்லணும். ஒண்ணு ஒண்ணையா கேட்கறாங்க. எவ்வளவு மகர் கொடுத்த, யாரை கல்யாணம் பண்ணுன, எப்ப கல்யாணம் பண்ணுன, இதையெல்லாம் ரசூல் எதுக்கு நறுமணம் பூசி இருக்கிற, அப்ப இதையெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்கிற ஒரு செய்தி புகாரியில ரெண்டாயிரத்தி நாற்பத்தி எட்டாவது Hadhees ல இடம்பெற்றிருக்கிறத பார்க்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு